திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. ஏன் இதை மூணை மட்டும் சொல்கிறேன்னா, அந்த அபிராமி அந்தாதி இதெல்லாம் வந்து பெண்கள் அந்த அம்பாளை வந்து நிறைய கும்பிட்றவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆகையினால அம்பாள் வழிபாடெல்லாம் அம்பாள் அபிராமி அந்தாதி அதெல்லாம் கேட்கலனா கூடமும் அங்கங்கே பாட்டுங்க ஒலிக்கிறத கேட்பாங்க. இந்த தேவாரம் திருவாசகம்லாம் அவ்வளோவா யாருக்கும் போய் தெரியறதில்ல. அது மாதிரி இந்த திருப்புகழும் யாருக்கும் அவ்வளோவா தெரியறது கிடையாது. அதனால் இந்த தேவாரம் திருவாசகம் திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ காலம் நம்ம தெரியாமல் இருந்துட்டோம், இனிமேலும் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணியை செய்கிறேன். ஏன்னா இது எப்படி அருமையாக இருக்குதுன்னா, முருகப்பெருமானை ஞான சம்பந்தராக பார்க்குறார். நீங்கள் தான் ஞான சம்பந்தராக வந்தது அப்படின்னு சொல்லி இதில் சிவனுடைய நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர் முருகப்பெருமான். ஆகையினால் யாரையும் பிரித்து பார்க்க முடியாத வண்ணம் எங்கள் அப்பந்தான் முருகப்பெருமான், முருகப்பெருமான் தான் எங்கள் அப்பன். ஆகையினால் இருபாலும் ஒன்றுதான்றதை நம்மளுக்கு அறிவுறுத்துறாரு. இந்த ஞான சம்பந்தர் போல நான் தொடை பாடணும் அப்படின்னு சொல்லி அருமையாக கேட்பார். ஆனால் அதை விடவே சிக்கலாக பாடி வச்சுக்கிறார். ஞான சம்பந்தர் பாட்டை அவ்வளோ லேசில் பாட முடியாது. அதை விட இவர் சிக்கலாக பாடி வச்சுட்டாரு. திருப்புகழை பாடுறது படிக்கிறதுன்றது கஷ்டம். எனக்கு தெரியாது, நான் ஒரு தெரியாததுனால அப்படி சொல்கிறேன். தெரிஞ்ச அறிஞர்கள்லாம் நிறைய பாடியிருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சட்டுன்னு புரியறதுக்கு என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆகையினால எளிமையான முறையில் உங்களுக்கும் இது புரியணும்னு எளிமையாக கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. நாம் இப்போ இந்த திருப்புகழை பாடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். முதல்ல பிரித்து எழுதின பாடலை பாடுவோம். அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பொதுப்பாடல். பொதுப்பாடலில் அருமையான விளக்கம் கொடுத்துருக்காரு. நம்ம இப்போ பார்க்கலாம்.
அடியில் விடா பிணம் அடைய விடா சிறிது அழியும் முன் வீட்டு முன் உயர்பாடை அழகொடு கூட்டுமின் அழையுமின் வார்ப்பறை அழுகையை மாற்றுமின் நொதியா முன் எடுமின் யாக்கையை என இடு காட்டு எரியிடை கொண்டு போய்த்தமர் சுடுநாளில் எயினர் குல உத்தமை உடன்மயில் மேல் கடிது எனது உயிர் காத்திட வரவேணும். மடுகிடை போய்பரு முதலையின் வாய்ப்படு மதகரி கூப்பிட வளை ஊதி மழை முகில் போல் கக பதிமிசை தோற்றிய மகிபதி போற்றிடு மருகோனே. படர்சடை ஆத்திகர் பரிவுராட்சிதர் பறவையில் ஆர்ப்பு எழவிடும் வேலால் படமுனியா பணி தமனிய நாட்டவர் பதிகுடியேறிய ஏற்றிய பெருமாளே பதிகுடியேற்றிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அடில் இடு இல் விடாப்பிணம், அடியில் விடாப்பிணம் அடைய விடா சிறிது அழியும் முன், அதாவது வீட்டில் உள்ளே விடாது கிடந்திருக்கும் பிணத்தையே அங்கேயே இருக்க விடாமல் கொஞ்சம் அழுகி போவதற்கு முன்னமேயே வீட்டு எதிரில் சிறப்புடன் பாடையை அழகாக கட்டுங்கள். நன்கு கட்டப்பட்ட பறை வாத்தியங்களை வரவழையுங்கள். அழுகையை நிறுத்துங்கள். பிணம் கெட்டு அழியும் முன்னர் உடலை எடுத்து செல்லுங்கள் என்று கூறி சுடுகாட்டில் தீயின் இடையே கொண்டு போய் சுற்றத்தார் சுற்றெரிக்கும். அதாவது நாம் இறந்த பெண்ணை என்ன நடக்கும்ன்றது சொல்கிறாரு. அந்த மாதிரி ஏன்பா என்னப்பா இன்னும் எடுக்கலையா, எடுத்துருங்க, சீக்கிரமாக எடுத்துன்னு போய் எரிச்சிடுங்க, ஏன்னா நாற்று அடிக்கும் அப்படின்ட்டு அவங்கெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த நாளில் வேடுவர் குலத்தை சேர்ந்த உத்தம குணம் உடைய வள்ளியோடு மயில் ஏறி விரைவாக என் உயிரை காப்பதற்கு வரவேணும். அந்த மாதிரி எல்லாம் நிகழ்ந்து அவங்க பாடையில் ஏற்றி ஈற்றி கட்டிடாம நீங்கள் வள்ளியோட வந்து ஆடு மயில் ஏறி வள்ளியோடு வந்து விரைவாக என் உயிரை காப்பதற்கு வர வேண்டும் அப்படின்னு அருமையாக கூப்பிட்றாரு. மடு இருந்த இடத்துக்கு போய் பெரிய முதலையின் வாயில் அகப்பட்டிருந்த மத யானையாகிய கஜேந்திரன் கூப்பிட சங்கை ஊதுபவனும், அதாவது ஒரு மடுவில் முதலை இருக்குது. அந்த முதலை வந்து யானை கஜேந்திரன் தண்ணி குடிக்க போன யானையை காலை பிடிச்சிக்குது. அப்போ அந்த யானை பிளிரி கத்துச்சான். கத்தி பொண்ணு அப்போ பெருமாள் ஓடி போய் காப்பாற்றுறாரு. அதை அந்த வரியை குறிப்பிட்டு சங்கை ஊதுபவன் சங்கை ஊதுறார் இல்லையா, அந்த பெருமாளை சொல்கிறத அருமையாக வர்ணிக்கிறார். ஊதுபவனும் கரிய மேகம் போன்றவனும் பட்சிகளின் அரசனான கருடன் மேல் ஏறி வந்தவனும் இப்பூவுலகின் தலைவனும் ஆகிய திருமால் துதித்து ஏத்தும் மருகனே. இதெல்லாம் சொல்லி அந்த பெருமாளுடைய கருடன் மேலே ஏறி வர்ற பெருமாள் தலைவன் திருமாலாகிய அவருடைய மருமகனே அப்படின்னுட்டு சொல்கிறாரு. பரந்த சடை உடைய கடவுள் உண்டென்று நம்புவோர்க்கு பொருளாயுள்ள சிவபெருமான் அன்பு கொள்ளும் வகையில் அரக்கர்கள் கடலில் கூச்சலிட்டு அலறும்படி செலுத்திய வேலால் அவர்கள் அழியும்படி கோபித்து தன்னை பணிந்த பொன்னுலகத்தில் வாழும் தேவர்களின் தலைவனான இந்திரனை மீண்டும் குடியேற்றிய பெருமாளே. இந்த பாடலிருந்து நமக்கு தெரியுது. இந்த பாடல் மூலம் நம்மளுக்கு என்ன சொல்கிறார் பாருங்க. நம்மளுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படும். ஏற்படும் போது நீங்கள் என்னை வந்து காக்கணும், வள்ளியோடு வந்து மயிலில் வந்து ஏறி வந்து என்னை காப்பாற்றணும். இந்த பெருமாள் வந்து கஜேந்திரனை காப்பாற்றின மாதிரி அவருடைய மருமகனே எங்களை வந்து காப்பாற்றுங்க அப்படின்றாரு. அருமையாக புகழ்ந்து சொல்கிறாரு. சிவபெருமானையே நம்புவோர்க்கு பொருளாயுள்ள சிவபெருமான் அன்பு கொள்ளும் வகையில் அரக்கர்கள் கடலில் கூச்சலிட்டு அலறும்படி செலுத்திய வேலால் அவர்கள் அழியும்படி கோபித்து தன்னை பணிந்த பொன்னுலகத்தில் வாழும் தேவர்களின் தலைவனான இந்திரனை மீண்டும் குடியேற்றிய பெருமாளே. அவர் பயந்து ஓடி எல்லாம் நாடு தேவலோகத்தையே விட்டுட்டு ஓட்டார் இல்லையா. அப்புறம் அவரை மறுபடியும் கொண்டு வந்து அரசாட்சி பண்ண வச்சார். இந்திர பதவியை வாங்கி கொடுத்தார். அந்த இந்திர பதவியை கொடுத்ததுனால வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், அரசு பதவி கிடைக்கும். இந்த பாடலை எல்லாம் பாடினா நமக்கு நன்மை பயக்குமே தவிர தீமை வராது. ஏன்னா தீமையெல்லாம் ஒழிக்கக்கூடிய அளவுக்கு அருமையாக அருணகிரிநாதர் இதில் வலியுறுத்தி சொல்லியிருக்கார். இப்போ நாம் இந்த பாடல்களை பார்ப்போம்.
சேர்த்து எழுதுனதை பார்ப்போம். நான் எந்த வகுப்புலேயும் போய் படிக்கலை. ஏன்னா இந்த திருப்புகழ் சொல்லி கொடுக்குற வகுப்பெல்லாம் நான் போய் படிக்கலை. இது முருகப்பெருமான் எனக்கு பாடணுன்ற அறிவையும் திறமையும் அவர் கொடுத்தது எனக்கு. இதுக்கப்புறம் நான் மறுபடியும் இந்த பாட்டை பாடினேன்னா கூட எனக்கு தெரியாது. அது அவர் அன்னைக்கு அன்னாட எடுத்து கொடுத்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை முன்னாடி நான் பாடி இது பண்ணி ட்ரைனிங் எடுக்கிறதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. இல்லை கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்திருந்தாலும் கொஞ்சம் அதை பாடி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் நல்லா பாடுவேன். அதுக்கான இதுவெல்லாம் கிடையாது. நீ என்ன பாடணும் என்ன சொல்லணும்னு எல்லாம் அவர் கொடுக்குறது. ஆகையினால இதில் குறையேதும் பார்க்காதீங்க. நாமும் திருப்புகழ் படிப்போம், பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம் தனதன தத்தன. தப்பு, இன்னொரு முறை சொல்கிறேன். தனதன தாத்தன தனதன தாத்தன தனதன தாத்தன தனதானா. அடியில் விடாப்பின மடையவ விடாச்சிரி தழியும் முன் வீட்டு முன்னுயர் பாடை. அடியில் விடாப்பின மடைய விடாச்சிரி தழிய முன் வீட்டு முன்னுயர் பாடை. அழகொடு கூட்டு மினழையுமின் வார்ப்பறை அழுகையை மாற்றி மின்னொதியா முன். அழகொடு கூட்டு மினழையுமின் வார்ப்பறை அழுகையை மாற்று மீனொதியா முன். எடுமினியாக்கையை என இடு காட்டெறி இடை கொடு போய்த்தமர் சுடுநாளில். எடுமினியாக்கையை என இடு காட்டெறி இடை கொடு போய்த்தமர் சுடுநாளில். எயினர்க்கு லோத்தமையுடன் மயில் மேற்கடி தெனதுயிர் காத்திட வரவேணும். எயினர்க்கு லோத்தமை உடன் மயில் மேற்கடி தெனதுயிர் காத்திட வரவேணும். மடுவிடை போய்ப்பரு முதலையின் வாய்ப்படு மதகரி கூப்பிட வலையூதி. மடுவிடை போய்ப்பரு முதலையின் வாய்ப்படு மதகரி கூப்பிட வலையூதி.
மழைமுகில் போர்க்கக பதிமிசை தோற்றிய மகபதி போற்றிடு மருகோனே. மழைமுகில் போர்க்கக பதிமிசை தோற்றிய மகிபதி போற்றிடு மருகோனே. படர்சடை யாத்திகர் பரிபுர ராட்சதர் பறவையிலார் பெழ விடும் வேளார். படர்சடை யாத்திகர் பரிபுர ராட்சதர் பறவையிலார் பெழ விடும் வேளார். படமுனியாப்பணி தமனிய நாட்டவர் பதிகுடியேற்றிய பெருமாளே. படமுனியாப்பணி தமனிய நாட்டவர் பதிகுடியேற்றிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. நீங்கள் அனைவரும் இந்த பாடலை பாடி திருப்புகழ் பாடுறவங்களுக்கு எல்லா விருப்பங்களும் நிறைவேறும்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். ஏன்னா திருப்புகழை விருப்பத்தோடு பாடுங்க அப்படின்னு. விருப்பத்தோடு பாடினா எல்லாமே கிடைக்கும் இல்லையா? ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.